வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஓகே, வைத்தியலிங்கத்தை சந்தித்த Sasikala, டிடிவி தினகரன் தனித்தனியே சந்திச்சிருக்காங்க. Sasikala வோட இருந்து வந்து Divakaran, அதுக்கப்புறம் அடுத்தது வந்து டிடிவி தினகரன் வந்து சந்திச்சிருக்காரு. அதுக்கு என்ன காரணம்? அதிமுக ஒன்றிணைவதற்காக சந்திப்பா? சரி, வைத்தியலிங்கத்தை பார்த்தா என்ன பண்ண முடியும்? ஒண்ணும் பண்ண முடியாது. OPS ஆதரவாளர் தானே, அவரை பார்த்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. பட் அந்த அதிமுகவுடைய ஒருங்கிணைப்புக்காகத்தான் நாங்க மீட் பண்ணியிருக்கோம், நிறைய விஷயங்களை பேசியிருக்கோம், எல்லாத்தையும் பேசியிருக்கோம், எல்லா விஷயங்களுமே பேசியிருக்கோம். ஸோ கூடிய விரைவில் நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லி Sasikala அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்தவரை இதுல நிறைய விஷயங்கள் அனலைஸ் பண்ண வேண்டியிருக்கு. பட் இதுல எத்தனையோ சம்பவங்களும் நடந்திருக்கு. நடுவுல பாஜக அதிமுக கூட்டணி வரப்போகுது அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ பாஜக ஏதோ ஒரு அடுத்த நிலைப்பாட்டை நோக்கி நகர்த்துகிறதா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா பாஜகவை வந்து அனுசரித்து தான் டிடிவி தினகரனும் போறாரு, Sasikala வும் போறாங்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா சமீப காலத்துல பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் டிடிவி தினகரன் எடுக்கிறார், Sasikala வும் அதுதான் எடுக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில பார்த்தா இது ஏதோ ஒரு உள்குத்து மாதிரி இருக்கு. ஸோ எதற்காக அவரை சந்தித்தார்கள் அப்படிங்கிறத வந்து பேசுவோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Yes, welcome all, welcome all. பார்க்குறவங்களாம் like போடுங்கப்பா, லைக் போட்டு பாருங்க. Welcome Suresh Bhaskar, Jayaseelan, Sanjay, சொல்லுங்க. தலைவர் டிடிவி மீட்டிங் அபவுட் ஏடிஎம்கேவா? ஓகே, ஏதோ நடந்திருக்கு, என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் தெரியல. பட் இது it's very unfortunate to see இவர், அவர் பேர் என்ன, Vaithiyalingam. Vaithiyalingam வந்து அதுல என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது எனக்குமே தெரியல. பட் அதாவது OPS, டிடிவி, Sasikala இவங்க மூணு பேரும் ஏதோ ஒரு விஷயத்த பண்ண போறாங்களோ அப்படிங்கிறத. ஏன்னா எடப்பாடி வந்து சொல்லிட்டாரு, இவங்களெல்லாம் அதாவது வெள்ளாடும் ஓனாயும் ஒன்று சேருமா, பயிரும் களையும் ஒன்று சேராது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அந்த வகையில பார்த்தா அவர் வந்து பெருசா இதை பத்தி எடுக்க போறது இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் எடப்பாடியை வழிக்கு கொண்டு வர்றதுக்கு இது ஒரு வழியாக அமையுமா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் எனக்கு தோணுது. சரி, வேலுமணி வந்து தன்னோட பையன் கல்யாணத்துக்கு வந்து அண்ணாமலை கூப்பிட்டாரு, இவங்களை தமிழிசை சவுந்தரராஜனை கூப்பிட்டாரு, நிறைய பேரை கூப்பிட்டாரு, எல் முருகனை கூப்பிட்டாரு. ஆனால் இவர் வரலையே, எடப்பாடி ஏன் வரல? தாலி எடுத்து கொடுப்பதற்கு அவங்க கட்சியிலிருந்து தானே வரணும், ஏன் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஸோ அதற்குமே பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துல Edappadi Palanisamy இருக்காரு. ஆனா பாஜகவோட கூட்டணியான்னு எடப்பாடி ஒரு கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் 6 மாசம் கழிச்சு பாத்துக்கலாம், இந்த பக்கம் யார் இருக்கா அந்த பக்கம் யார் இருக்கா, எங்களுக்கு எதிரி வந்து திமுக தான் அப்படிங்கிற ஒத்த வார்த்தையில முடிச்சுட்டு போறாரு. இத்தனை நாள் அவங்களோட கூட்டணி இல்லைங்க, நாங்க ஏன் அவங்களோட கூட்டணி வைக்கணும், 26லயும் கூட்டணி இல்லை, 29லயும் கிடையாது, அதுக்கு அப்புறமும் கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் இங்கிருந்து நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை Edappadi Palanisamy அவர்கள் அப்படியே கடந்து போறாரு. ஸோ பாஜகவோட கூட்டணி அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு, அது ஒரு காரணம் இருக்கு. பட் பார்க்கலாம். எஸ் சஞ்சய் சொல்லுங்க, Vaithiyalingam ஹெல்த் எப்படி இருக்கு கேட்க போனாங்க தலைவர் டிவி. ஓகே ஓகே, டிடிவியா? ஓகே ஓகே. இல்ல அது ஒரு காரணம் தான். பட் ஒரு சந்திப்பு நடக்குது அப்படின்னா மற்ற விஷயங்களும் பேசணும் தானே Sasikala சொல்லியிருக்காங்க. தினத்தந்தி பேட்டியில பாருங்க, அதுல சொல்லியிருக்காங்க நாங்க எல்லா விஷயத்தையும் பேசினோம் சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சசிகலாவின் சிவில் கோர்ட் கேஸ் மீண்டும் BJP கை வைக்குமோ? அது ஒண்ணு இருக்கு. ஓ, அந்த கேஸ் வந்திருக்கா? அதை பார்க்கலையேங்க நான். ஓகே ஓகே ஓகே, அப்படின்னு நாளைக்கு பேப்பர்ல வரும், பார்த்துட்டு நம்ம இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். சிந்து அப்படித்தான் சொல்லு, 2026 அதான் அதாவது 2026லயும் கூட்டணி கிடையாது, 2029லயும் கிடையாது அப்படின்னு சொன்ன எடப்பாடி தான் இல்லைங்க ஒரு 6 மாசம் போட்டுங்க, அதுக்கப்புறம் பேசிக்கலாம், யார் இந்த பக்கம் இருக்கா யார் அந்த பக்கம் இருக்கா, ஆனா எங்களுக்கு எதிரி வந்து திமுக தான் அப்படின்னு சொல்லி ஒரு கதையை விட்டுட்டு போறாரு. ஐயா இத்தனை நாள் நீங்க சொல்லிட்டு இருந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இப்ப சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு ஐயா அப்படின்ற மாதிரி கேட்க வேண்டியதா இருக்கு. ஆனால் எடப்பாடி அவர்கள் ஏதோ ஒண்ணு பண்றாரு, என்ன பண்றாரு அப்படிங்கிறது தான் தெரியவில்லை. பட் அடிக்கிற அடியில தாரத்தப்பட்டைகள்லாம் பிஞ்சு தொங்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி வலுவான கூட்டணி அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சம்திங் ராங் இல்ல பொதிகை கவிஷ் அகாடமி வாங்க, welcome welcome. ரொம்ப அதாவது ராங்லாம் கிடையாது, அது OPS, Sasikala, டிடிவி இவங்க 3 பேரும் ஒற்றுமையா இருந்தாதான் சில விஷயங்களை பண்ண முடியுங்கிறதுக்காக கூட மீட் பண்ணிருக்கலாம்ல, அது கூட இருக்கலாம். ஜெயக்குமார் சிந்து தான் சொல்லு. அட பாவி சஞ்சய், ஏன் அவர் உங்க சும்மா இருக்கிற ஏன் வம்புக்கு இருக்கிற? சிந்து என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்க, பரவாயில்ல, நாங்கெல்லாம் மறந்துட்டோம் சஞ்சய். அதான் ஜெயக்குமார் வந்து 26லயும் கிடையாது, 29லயும் கிடையாதுங்க, எப்பவுமே கிடையாதுங்க, பாஜக கூட்டணி இல்லைன்னாரு. இப்ப அதாவது அவருக்கு ஒரு பிரச்சனை இருந்தது, போன எலெக்ஷன் தோத்தாரு இல்லையா, எனக்கு சிறுபான்மையர் வாக்கு இருந்தால் ஒரு 30-40,000 ஓட்டு அதிகமாக கிடைச்சிருக்கும், ஒரு 10,000 15,000 ஓட்டு ஜெயிச்சிருப்பேன், என்ன பழி வாங்கிட்டீங்களே அப்படின்னு சொன்னவர் தான் ஜெயக்குமார். இப்ப BJP யோட மீண்டும் கூட்டணியா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ இப்ப என்ன சொல்ல போறார் ஜெயக்குமார் அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். எல்லாம் ஆல் இந்த கேம் தானே, என்னென்னமோ பண்றாங்க பாருங்க. ஆனா Sasikala அவர்களுக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். அதாவது அதிமுக ஆதரவாளராகத்தான் இன்னமும் இருக்கேன் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற Sasikala அவர்கள் நீங்க தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு நீங்க என்ன பண்றீங்க, ஒரு டம்மி வேட்பாளர் சுயேட்சை வேட்பாளரை வந்து நான் ஆதரவு கொடுக்குறேன் நீங்க நில்லுங்கன்னு சொல்லி ஈரோடு கிழக்குலையும் விக்கிரவாண்டியிலும் நிறுத்தியிருந்தாங்க அப்படின்னா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும் அவங்களோட ஆட்டம். பட் அதெல்லாம் உங்களுக்கு சொல்றதுக்கு அட்வைஸ் இல்லை, இல்ல அதிமுக எதிராக நிற்க கூடாதுன்னா அதிமுக நிற்கவே இல்லையே, நீங்க நிற்க வைக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதெல்லாம் அனலைஸ் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறத நானும் சொல்றேன். பார்ப்போம்.
திருப்பி திருப்பி ஜெயக்குமார் சிந்துன்னு சொல்லிட்டு இருக்காப்லையே சஞ்சய். விடுங்க விடுங்க, அதெல்லாம் முடிஞ்சு போன கதை. எனிவே கைஸ், சூப்பரா போயிட்டு இருக்கு. ஆனா ஒரு விஷயம் தாங்க, எனக்கு தெரிஞ்ச வகையில இந்த இடத்துல பாஜகவுடைய உள்ளடி வேலைகள் சில இருக்கின்றனவோங்கிற சந்தேகம் இருக்கு. நீங்களாம் ஒற்றுமையா இருங்க. இப்ப எடப்பாடி இருக்காரு, எடப்பாடி ஒரு 120 தொகுதியில நிக்கிறாருன்னு வச்சுங்களேன், ஒரு 30-40 தொகுதி உங்க 3 பேருக்கு தரோம், நீங்க ஷேர் பண்ணிக்கங்க அப்படின்னு பாஜக சொல்லலாம். எங்களுக்கு 20 தொகுதியை கொடுத்துருங்க, பாமக நீ எவ்வளோனா கொடுங்க, தேமுதிக எவ்வளோனா கொடுங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கணக்கு போடுறாங்க. பட் அப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சு ஒருங்கிணைந்த அதிமுகவாக செயல்பட்டால் அதிமுகவுக்கு நிச்சயமா ஒரு வெற்றி கிடைக்கும். ஆனா அவங்க ஒற்றுமையா இருப்பாங்களா, ஒற்றுமையா சேருவாங்களா? இப்ப தோணுச்சுன்னா Vaithiyalingam, Sasikala, டிடிவி தினகரன்லாம் மீட் பண்றாங்க. பட் அதே எடப்பாடியை மீட் பண்ண முடியுமா, வேலுமணியை மீட் பண்ண முடியுமா, செங்கோட்டையனை மீட் பண்ண முடியுமானா இப்போதைக்கு முடியாது. ஏன்னா செங்கோட்டையன் இப்பவும் அதிமுகவுடைய தொண்டராகத்தான் இருக்கிறார் அப்படிங்கிறது அவருடைய பார்வையில சொல்றேன். ஸோ அப்படி இருக்கும்போது இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இவங்க 3 பேரும் ஒற்றுமையா இருக்காங்கப்பா, அதே போல அவங்க எடப்பாடி அணி இருக்கு. அப்ப இது ரெண்டு அணியா கட்டமைக்க போகிறதா தேசிய இது தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம். அதுக்காக மீட் பண்றாங்களோ அப்படிங்கிற, அதாவது நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருங்க, இது வந்து எடப்பாடிக்கு இரட்டலை கொடுக்கறதா இல்லை உங்களுக்கு கொடுக்கறதாங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம், இல்ல சின்னத்தை வந்து ஸ்டாப் பண்ணிட்டு தடை பண்ணிட்டு உங்களுக்கு வேற சின்னம் அவங்களுக்கு வேற சின்னம், அதிமுக எடப்பாடி அணி அதிமுக Sasikala அணின்னு கொடுத்துட்றேன் அப்படின்னு கூட சொல்லலாம். தெரியாது, தேர்தல் ஆணையம் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறது தெரியாது. ஸோ இப்படி பல சம்பவங்கள் இருக்குங்க, பல சம்பவங்கள் இருக்கு. இன்னைக்கு செங்கோட்டையன் கோயம்புத்தூர்ல மேரேஜ்ல பார்க்கல EPS, ஆமா திருப்பி கூட பார்க்கலன்னு சொன்னாங்க, பேசவும் இல்லையாமே, அது ஒரு செய்தி போயிட்டு இருக்கு. ஆமா ஆமா. ஸோ இப்படித்தான் ஏதோ ஒன்று கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது எடப்பாடி அவர்கள் ஒரு புள்ளி வச்சுட்டார் அப்படின்னா அவர் திரும்ப பண்ணவே மாட்டார். அவர் எப்பவுமே அப்படிதான். ஒரு சீனியர் செங்கோட்டையனை அவாய்ட் பண்றாரு அப்படிங்கிறத நான் மதியானம் கூட சொல்லியிருந்தேன் ஒரு இதுல போஸ்ட்ல. என்ன பண்றது, அதாவதுங்க எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அவர் அப்படிதான் இருப்பார். அவர் நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆமா ஆமா, let see. But என்னை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி வந்து ஏதோ ஒரு பிளான் பண்றாரு. அதே போல Sasikala, டிடிவி தினகரன், Vaithiyalingam ஏதோ ஒரு பிளான் பண்றாங்க. ஸோ இது வந்து இரண்டு அணியாக வந்து காட்ட போறாங்களா இந்த தேர்தலில்? அப்போ ஒருவேளை பாஜகவுக்கு அதிமுக ஒத்து வரல அப்படின்னா இவர்களுக்கும் இவர்களுக்கும் யாருக்கு இரட்டை சின்னம் அப்படிங்கிற மாதிரி கூட கொண்டு போகலாம், தெரியாது. ஏன்னா Sasikala வை வைத்து ஒரு மூவ் பண்றாங்க BJP அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அதை வைத்து தான் இந்த Vaithiyalingam சந்திப்பும் இருக்குமோ, ஏன்னா அதோட தொடர்ச்சியாக இருக்கும். ரெட்டலை சின்னம் Sasikala வுக்கா எடப்பாடிக்கா அப்படிங்கிற மாதிரி கொண்டு போவாங்க. OPSக்கா கூட இல்ல, எனக்கு தெரிஞ்சு Sasikala வுக்கான்னு கொண்டு போவாங்க. இல்லைங்க, டிடி வந்து அமமுக ஒரு கட்சி வச்சிருக்காரு, அவரை கொண்டு வர முடியாது. Sasikala வை கொண்டு வந்து அனைவரும் ஒருங்கிணைப்பதற்கான ஒரு வழியாகத்தான் அதை பண்ணுவாங்க. நான் Sasikala வுக்கோ இல்லை OPSக்கோ தான் பண்ணுவாங்களே தவிர அவங்களுக்கு பண்ண மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா எடப்பாடி அணி OPS அணி Sasikala அணி அப்படின்னு பிரிப்பாங்க. இல்ல Sasikala அணி எடப்பாடி அணி, அதிமுக எடப்பாடி அணி, அதிமுக Sasikala அணி அப்படின்னு சொல்லி ரெண்டையும் வேற வேற சின்னம் கொடுத்து போட்டியிட சொல்லுவாங்க. யார் அதிகமா ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் மெஜாரிட்டி அப்படின்னு சொல்றது கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது எப்படி வேணாலும் நடக்கலாங்க. 1989ஆம் ஆண்டு ஜெயலலிதாவுக்கும் ஜானகி அவர்களுக்கும் நடந்த சண்டை தான் நடந்தது. இவங்கள்ட்ட மிக குறைவான ஆட்கள் தான், 8 பேரும் 10 பேர் தான் இருந்தாங்க ஜெயலலிதா கிட்ட. அவங்கள்ட்ட தான் மெஜாரிட்டி இருந்தது. ஆனாலுமே சின்னத்தை முடக்கிட்டு வேற வேற சின்னம் கொடுத்தாங்க.
அதே மாதிரியான ஒரு சூழல் இப்ப நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஸோ வந்து ஆதரவு அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. நம்ம நாளைக்கு வந்து இன்னும் விரிவாக பேசலாம். ஏன்னா செங்கோட்டையன் பற்றியும் நம்ம நிறைய வீடியோஸ் போட வேண்டியிருக்கு. ஸோ நாளைக்கு பேசுவோம் அதை. Thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. ஸோ அனைவருக்கும் என்னுடைய இரவு வணக்கங்கள். நன்றி.